Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலத்தை பற்றி நீ பயந்து கொண்டே இருக்கின்றாய். நான் ஒவ்வொரு முறையும் கூறுகிறேன், உன் எதிர்காலத்தை பற்றி நீ பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நீ சிறப்பாக வாழப்போகிறாய். உன் மனதில் நினைத்த நல்ல காரியம் வெற்றி அடையுமா அடையாதா என்று கேட்கிறாயே, கவலையே வேண்டாம். உன் நல்ல எண்ணங்களுக்கும் உன் நல்ல குணங்களுக்கும் நல்லதுதானே உனக்கு நடக்கும். பிறகு ஏன் உனக்கு மனக்கவலை? நீ பயப்பட தேவையில்லை. நீ எதற்காகவும் காத்திருக்க தேவையில்லை. ஏனென்றால் நீ தேடியது உன்னை தேடி வரும். நல்ல நேரம் இது. நீ நினைத்த நல்ல காரியத்தை உனக்கு சாதகமாக முடித்து தரப்போகின்றேன். கூடிய விரைவில் நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். ஆம் குழந்தையே, எத்தனை சோதனைகள் வந்தாலும் எத்தனை சறுக்கல்கள் வந்தாலும் நீதான் வெற்றி பெறுவாய். உறுதியாக சொல்கின்றேன், உறுதியாக இரு. உன்னிடத்தில் உன்னையும் சத்தியமும் இருக்கிறது. கவலைப்பட தேவையில்லை. உண்மை இருக்கும் இடத்தில் வெற்றி நிச்சயம். நீ சத்தியத்துடன் நேர்மையுடன் நடக்கும் பொழுது சில சங்கடங்கள் வரும். ஆனால் இறுதியில் வெற்றி பெறுவாய். பல தடைகளையும் தாண்டி வருவாய். உன்னிடத்தில் நேர்மை, நியாயம், உண்மை இருக்கின்றது. கவலையே வேண்டாம். முடிவு உனக்கு சாதகமாக அமையும். அனைத்து செயல்களிலும் உனக்கு சாதகமாக அமையும். நீ தைரியமாக செயல்படு. இந்த நம்பிக்கை உன்னை நன்றாக வாழ வைக்கும். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலை பொய்யானவர்கள் வெற்றி பெற்றது போல் உனக்கு தோன்றலாம். ஆனால் இறுதியில் நீதான் வெற்றி பெறுவாய். நீ விரும்பிய பாசம், நீ விரும்பிய அன்பு, விரும்பிய வாழ்க்கை அனைத்தும் உன்னை தேடி வரும். நிச்சயம் உனக்கு நடக்கும். நீ விரும்பிய மன வாழ்க்கை நான் அமைத்து தருகின்றேன். நான் உறுதியாக சொல்கிறேன், எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி வந்து விட்டாய். உன் சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். கவலையே வேண்டாம். உன் கஷ்டங்களும் துன்பங்களும் மன வருத்தங்களும் பறந்து போகும். உன் மன நிம்மதிக்கு நான் வழி காட்டுகிறேன். மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழ்க்கை வாழப் போகின்றாய். உன் சாய்பாபாவின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது அல்லவா? பிறகு ஏன் நீ வருத்தப்படுகிறாய்? நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லதே நடக்கும். நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. சகல சௌபாக்கியங்களோடு நீ வாழப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.